பாருங்கள் மக்களே, வீடும் கட்டி கொண்டிருக்கும் அனைவரும் இந்த வீடியோவை பாருங்கள். இது கிட்டத்தட்ட பதினைந்தாவது பாகம் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். பதினஞ்சாவது ஸ்டெப்பு இது, பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்களா எப்படி இது வந்து பதினைந்தாவது பாகம். அனைவரும் இப்படி தான் இருக்கும். வீடு கட்டினீங்கன்னா இந்த மாதிரி ரேஞ்ச். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மோல்டிங். மோல்டிங் அப்படிங்கிற செக்ஷனுக்கு வந்துடுவாங்க. மோல்டிங் வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு வீடு வேணும்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நேரங்கள்லேயே இப்போ வந்து வாங்கிட்டிங்கன்னா, அடுத்து இதுக்கு மேலே மாடி கட்டுறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி கட்டுவாங்க. உங்களுக்கு செலவு மிச்சமாயிரும் கண்டிப்பாக. பாருங்கள், தரமான வீடு தான், பார்த்து பார்த்து கட்டுறார்கள். மலைகள்லாம் சுற்றிலையும் மலைகள் தான், இயற்கையான சூழ்நிலை. கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?